Friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். இப்போ அருமையான ஒரு சூப்பரான வந்து ஒரு டிஃபன் ஐட்டம் பார்க்கலாமா? என்ன தெரியுங்களா? தோசை செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து அரிசி மாவில் நம்ம தோசை செய்கிறோம். நம்ம எது எதுலையோ நிறைய தோசையில் வந்து நிறைய போட்டு நம்ம செய்வோம். ஆனால் இப்போ நான் வந்து உங்களுக்கு உங்கள் முன்னாடி வந்து நான் பம்கின் தோசை செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் பரங்கிக்காய் தோசை செய்ய போகிறேன். ஏன்னா இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து விட்டமின் ஏ, சி எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம கலந்து சாப்பிட போகிறோம். இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்ன செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இதுக்கு இதில் என்ன ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம தோசை செய்யறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து இது ஒரு 1/4 கிலோ வந்து நான் வந்து பரங்கிக்காய் எடுத்திருக்கிறேன். இந்த பாருங்க, 1/4 கிலோ பரங்கிக்காய். இதில் வந்து நம்ம மேலே இருக்கிற இந்த இது இருக்குறீங்களா, அந்த விதை இருக்கு இல்லைங்களா, விதையை நம்ம அப்படியே ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை பாருங்க, விதையை எடுத்துட்டோம். இப்போ இந்த மேலே இருக்க தோல் இருக்கு இல்லைங்களா, தோலை வந்து நம்ம அப்படியே நம்ம எடுத்துடலாம். ஒரு நைஃபை வச்சு நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து பரங்கிக்காய் வந்து இந்த பிறகு இதே மாதிரி நம்ம நல்லா தோலெல்லாம் மேலெல்லாம் சீவிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அழகாக க்ளீன் பண்ணி இந்த பிறகு வச்சுருக்கிறோம். இதுக்கு தேவையான பொருள், இந்த தோசை மாவுக்கு தேவையான பொருளை மட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான பொருளை பாருங்கள். இப்போ பரங்கிக்காய் தோசை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் வந்து நம்ம மாவில் தான் செய்ய போகிறோம். ஆல்ரெடி நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் வந்து தனியாக வந்து அரிசி மட்டும் நம்ம எப்பயுமே அது மாவு அரிசி ஊற வைக்கிற மாதிரி அரிசியை நீங்கள் ஊற வச்சு அந்த மாவில் நீங்கள் இதை போட்டு கலக்கிக்கலாம். நான் உங்களுக்கு கலக்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன். மாவு நம்ம ஆல்ரெடி ரெடிமேட் மாவு நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு ஃப்ரெஷ்ஷான மாவு, அதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அதில் வந்து இப்போ இதை நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம அதில் அரைச்சி போட போகிறோம். அது உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். நான் இதே மாதிரி பரங்கிக்காவை எடுத்தத பிறகு இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு கப்பு நான் வந்து தேங்காய் துருவலை எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காவை துருவி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பாருங்க, 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நம்ம அந்த தோசை மாவுக்கு பரங்கிக்காய் தோசைக்கு தேவையான பொருள். இதுக்கப்புறம் இதுக்கு ஒரு காம்பினேஷன் சட்னி ஒன்று அரைக்க போகிறோம். சட்னி என்ன சட்னினா கார சட்னி. அதுக்கு தேவையான பொருள் நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு கார சட்னி அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் வெங்காயம் ஆனியன் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட எடுத்துருக்கேன்னா, நான் பெல்லாரி வெங்காயம் பெரிய வெங்காயம் நான் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பாருங்க, கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சிருக்கிறேன். இது கொஞ்சம் புளி போட்டால் நல்லா டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகா இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 5 எடுத்து வச்சிருக்கேன். இது நல்லா வந்து காரம் கொடுக்காது, காரம் இருக்காது. நம்ம எத்தனை மிளகா போட்டாலும் காரம் இருக்காது, ஆனால் வந்து கலர் கொடுக்கும். அதனால் வந்து நான் காஷ்மீர் மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது முதல்ல வந்து நான் உங்கள்கிட்ட நான் சட்னி அரைச்சிடலாம். இப்போ நம்ம சட்னி அரைக்கிறது எப்படின்னு காட்டுறேன் நான். ஒரு வானல் வச்சுக்கோங்க. வானலில் வந்து கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்குங்க. நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது மிளகா போட்டுக்கலாம். மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் அப்படியே பூண்டு போட்டுடலாம். இது ரெண்டும் வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டும் வந்து இது மிளகாவும் நல்லா வதக்க. இப்போ பாருங்க, மிளகாவும் பூண்டு நல்லா வதவிச்சு இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன சைஸுங்க புளியும் போட்டு வதக்கிடலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்சிங் ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா பொண்ணு வரவெல்லாம் வர இதை வதக்கிட்ட உடனே எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து கார சட்னி நல்லா இருக்கும். இந்த புளி வந்து அப்படியே வந்து எண்ணெயிலே வதக்கினாதான் அது நம்ம அரைக்கும் போதும் டேஸ்டாக இருக்கும். நல்லா இது சட்னி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு வாய்க்கு. நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இது அப்படியே கொஞ்சம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது தோசை மாவுக்கு நம்ம வந்து பரங்கிக்காய் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தோசை மாவுக்கு வந்து இந்த பரங்கிக்காயை அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பரங்கிக்காயை போட்டுக்கோங்க. இதில் வந்து 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து சில பிள்ளைங்க வந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிருவாங்களா, அதனால வந்து இப்படி நீங்கள் அரைச்சி கொடுத்துட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கு வயிற்றுக்கு போயிடும். அதனால வந்து உடம்புக்கு ஹெல்த்து. கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. தேங்காவை போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு அப்படியே நம்ம விடும். அப்படியே நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பரங்கிக்காய் நல்லா அரைச்சாச்சு. நல்லா வந்து இந்த பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. நல்லா மையாக இருக்குது பாருங்க. நல்லா பேஸ்ட் பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து இது அப்படியே வந்து கரெக்டாக வந்து எனக்கு வந்து நம்ம இதை பாருங்க, இந்த நம்ம இதே அளந்தோம் இல்லைங்களா, தேங்காய் அளந்தோம் இல்லைங்களா, இந்த கப்பு அளந்தோம் இல்லைங்களா, இந்த கப்பு இது பாருங்க, தேங்காய் அளந்த கப்பில் வந்து எனக்கு 2 கப்பு வந்து இந்த மாதிரி பரங்கிக்காய் கிடச்சிது. 2 கப்புக்கு 2 கப்பு மாவு எடுத்து வச்சிருக்கிறேன் நான். எனக்கு பாருங்க, 2 கப்பு மாவு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். புளிச்சு போன மாவெல்லாம் எடுக்காதீங்க. ஏன்னா நான் இப்போ காலையில தான் அரைச்சது. இதில் வந்து இந்த நம்ம வந்து நம்ம இந்த பரங்கிக்காய் பேஸ்ட்டை வந்து நான் இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு இதை கரைச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து தோசைக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சட்னி நம்ம ஆற வச்சிருக்கோம் இல்லைங்களா ஃபேன் காற்றுல, அது நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மாவில் நான் இது எப்பயுமே வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அரைச்சி வச்சிருவேன். வேணுன்ற நேரத்துக்கு நான் சால்ட் எடுத்துப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் இது இந்த நம்ம அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், தண்ணி ரொம்ப ஊற்றாதீங்க. இந்த அளவு இருக்கட்டும், கரெக்டாக இருக்குது. கரெக்டாக நம்ம தோசை பதத்துக்கு இருக்குது. இது இப்போ இந்த தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது சட்னி அரைச்சிடலாம். மிக்சி பவுலில் எடுத்துக்கலாங்க. நம்ம சட்னி அரைச்சிடலாம். நம்ம வெங்காயத்தை நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா, வெங்காயம், மிளகா, புளி, பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிடலாம். இப்போ ஒரு அழகான சூப்பரான இதுக்கு வந்து இது பரங்கிக்காய் தோசைக்கு ஒரு சட்னி அருமையாக. கொஞ்சோண்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இப்போ அரைச்சிடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு நம்ம இந்த ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். அருமையாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஒரு வானலில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 2 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா கொஞ்சம் செவரட்டும்.
இந்த பாருங்க, கொஞ்சம் செவரட்டும், கொஞ்சம் கொஞ்சம் அப்போ தான் வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் செவரட்டும். கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு இது உளுந்து போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து நம்ம சட்டியில் கொட்டிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொட்டிடலாம். செம சூப்பரான வந்து கார சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தோசை சுட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருங்க. தண்ணி தெளிச்சு அப்படியே டிஷ்யூ பேப்பரில் தொடச்சிருங்க. இப்போ பாருங்க, ஒரு இதை பாருங்க, தோசை சுட போகிறேன். அப்படியே இதை பாருங்க, இதில் நடுவில் ஊற்றிக்கங்க. அப்படியே உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அப்படியே மெலிசாக சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான்ஸ்டிக் தவா இது நல்லா வரும், சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து நீங்கள் மேலே வந்து கொஞ்சோண்டு லைட்டாக வந்து நீங்கள் இது எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றிங்க, இல்லைன்னா கொஞ்சம் நெய் ஊற்றினாலும் ஊற்றிக்குங்க. நம்ம வந்து இப்போ நம்ம எடுத்துடலாம். அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் தோசை, அருமையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்துடலாம், தோசை எடுத்துடலாம். இப்போ அடுத்த தோசை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படியே நடுவில் மாவு ஊற்றிக்கிட்டு அப்படியே அப்படியே மெலிசாக சுட்டுருங்க. செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தோசை. குழந்தைங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது உடம்புக்கு. கொஞ்சோண்டு அப்படியே எண்ணெய் ஊற்றிடுங்க, ஆயில் ஊற்றிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். செகண்ட் தோசை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துடலாம். செம்ம சூப்பரான வந்து பரங்கிக்காய் தோசையும் இந்த பாருங்க, அதுக்கேற்ற ஒரு கார சட்னியும் செம்ம காம்பினேஷனோட இப்போ டின்னரை நிறைய உங்கள்கிட்ட நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன்னா இதில் விட்டமின் ஏவும் சியும் கலந்துருக்கிறனால குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. நம்ம அன்றாடம் வந்து நம்ம அரிசி மாவு தோசையை தான் நம்ம சாப்பிட்றோம், வெறும் தோசையை தான் சாப்பிட்றோம். அதில் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பரங்கிக்காய் வந்து பரங்கிக்காய், தேங்காய், இஞ்சி, இது பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி, முக்கியமானது தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தியானது அது. தேங்காயில் எவ்வளோ நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஒரு தோசையாக நம்ம சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ஹெல்த்து ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து எதுவுமே சரியாக சாப்பிட மாட்டேங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பரங்கிக்காய் வந்து கூட்டு செஞ்சு கொடுத்தாலும் அது வேணான்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் இஞ்சி எதுக்கு போட்டிருக்கேன்னா, ஏன்னா வந்து பரங்கிக்காயில் வந்து வாய்வு தன்மை இருக்குது. அதனால் வந்து நான் இஞ்சி கொஞ்சம் போட்டேன்னா அந்த வாய்வு தன்மை இருக்காது. அதுக்காக தான் நான் இஞ்சி போட்டிருக்கேன். அதனால் பிள்ளைங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு அது பிடிக்காது சொல்லும் போது நம்ம இதில் தோசை மாவில் போட்டு இதை ஆட் பண்ணால் அது வந்து கலராக இருக்குது, எல்லோ கலராக இருக்குது, சூப்பராக இருக்குது சொல்லிட்டு அது பிள்ளைங்க சாப்பிட்றோம். அதுக்கேற்ற ஒரு காம்பினேஷன் வந்து கார சட்னியோடு நம்ம சேவ் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பாருங்க, இதே மாதிரி நீங்களும் இந்த பாருங்க, நான் செஞ்சு இந்த பாருங்க எந்த அளவு இது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் தோசை. இதே மாதிரி நீங்களும் வந்து இதை நீங்கள் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ட்ரெண்டிங் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் என்ற ஆப்ஷன் இருந்தால் தான் நான் போடுற வீடியோ வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நான் வந்து மேலும் மேலும் நான் வந்து விதவிதமாக நான் எல்லாமே செஞ்சு முன்னுக்கு வர முடியும். உங்களோட நண்பர்களுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நாளைய வீடியோவில் நம்ம சந்திப்போம். Okay then, bye.